ஒரு கதை பாப்போமா? ஒரு பாம்பு பயங்கர பசியில என்ன பண்ணுதான், ஒரு ஃபேக்டரிக்குள்ள போகுதான், ஏதாவது சம்திங் சாப்பிட கிடைக்குமான்ட்டு. அங்க போய் ஃபுல்லா தேடிக்கிட்டே இருக்கும் போது ஒரு கூர்மையான ஒரு ஆப்ஜெக்ட பாக்குதா. அதாவது இப்ப இந்த மரம் அறுக்கிறதுக்கெல்லாம் ஒரு ரம்ப மாதிரி யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கூர்மையான ஆப்ஜெக்ட் பார்த்துட்டு என்ன பண்ணுதான், பசியில வந்து இது என்ன, இது இவ்ளோ பளபளன்னு இவ்ளோ இதை கண்ணுக்கு மின்ற மாதிரி இருக்கு, இதை புடிச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுதா, அதை எடுத்து வாய்க்குள்ள கவ்வி, அதாவது வாய்க்குள்ள கவ்வுறதுக்கு முன்னாடி உடம்புல ஃபுல்லா பாம்பு சுத்தும் இல்ல, அந்த மாதிரி உடம்புல ஃபுல்லா அந்த ரம்பத்தை சுத்த பாக்கலாம். அந்த ரம்பம் கொஞ்சம் கூட வளையவோ இல்ல எதுவுமே இல்ல, ஷார்ப்பாவே இருக்கு. எவ்வளவு தைரியம் தான் நீ ஷார்ப்பா இருப்ப, நான் எவ்வளவு பெரிய பாம்பு தெரியுமான்ட்டு அது என்ன பண்ணுதான், உடம்பு ஃபுல்லா முறுக்கி சுத்தி அதை சாப்பிடலாம்னு பண்ணும்போது அது கோவத்துல உடம்ப முறுக்கும் போது என்ன ஆகுதா, அந்த ரம்பம் அந்த பாம்பை அறுத்து அந்த பாம்பு பீஸ் பீஸ் ஆகி செத்து போயிடலாம். இது எதுக்காக சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? பயங்கரமா உங்களுக்கு ஒரு கோவம் வந்துருச்சு அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு கோவத்தை எடுத்துட்டு போய் எல்லார் மேலேயும் காமிச்சிடாதீங்க. கொஞ்சமாச்சும் யோசிங்க. இல்லைன்னா இந்த ரம்பத்துல பாம்பு எப்படி மாட்டுச்சோ அதே மாதிரிதான் நம்ம சொல்ல விடுற அந்த நரம்பில்லா நாக்கு எத்தனை பேரோட மனசை கொல்லும்னு நமக்கு தெரியாது. யோசிச்சு பேசுவோம், சிந்திச்சு பேசுவோம். குட்டி சஜஷன் ஆஃப் the டே. நன்றி.